மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இன்றைக்கி சிம்பிளாக டிஃபன் தான் செய்யலான்ட்டு இருக்கிறேங்க. உங்கள் இது கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்டிருந்தீங்க, சந்தைக்கு போனீங்கன்னா என்னென்ன சாமானை வாங்குறீங்க, என்னென்ன விலை, அதையெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்கம்மா அப்படின்னீங்க. சரி, இன்றைக்கி நானும் பையனை வர சொல்லியிருந்தேன், பையனும் வந்தான். சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போய் சாமி கொஞ்சம் வீடியோ எடு சாமின்னா, நான் நல்லா வீடியோ எடுக்க மாட்டேன். வீடியோ சம்மந்தமாக எது என்னை எதுவும் தொந்தரவு பண்ணாத, நான் யூடியூப்குள்ளே வரவும் மாட்டேன், வீடியோவும் எடுக்க மாட்டேன். அதை பற்றி எங்கிட்ட இனிமேல் எதுவுமே பேசாதம்மா அப்படின்ட்டான். இதனால் இப்படி சொல்லிட்டானே. அதெல்லாம் நீங்கள் தான் எனக்கு காரணம். எல்லா யூடியூபரும் ஒரே மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. நாங்களும் அந்த மாதிரி இல்லை. இப்போ பார்த்தீங்களா, அதனால தான் நம்ம யூடியூப்புக்கு வரவும் மாட்டேங்கிறோம், வீடியோவும் எடுக்க மாட்டேங்கிறோம். இப்போ எனக்கு தானே கஷ்டம். இப்போ நான் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரி விடுங்க, நம்ம என்ன பண்ணுறது, என் கஷ்டம் இருந்துட்டு போகுதுங்க. சரி, இன்றைக்கி வந்து கோதுமை ரவை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. சரி, கோதுமை ரவையில் உப்புமா செய்யலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து அவங்க அப்பாட்ட சொன்னேன், நான் உப்புமா தான் செய்கிறேங்கன்னு. அவரும் ஒன்றும் சொல்லலை. என் பையன்கிட்ட சொன்னேன், உப்புமா தான் சாமி செய்ய போகிறேன் அப்படின்னா, சரி செய்யுமா அப்படின்ட்டான். எங்கள் வீட்டுக்காருக்கு உப்புமாவும் பிடிக்காது, என் பையனுக்கு உங்களுக்கே தெரியும், அவன் உப்புமாவே பிடிக்காது, சாப்பிடவும் மாட்டான். என்னடா ரெண்டு பேரும் இன்றைக்கி சரின்ட்டாங்களேன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. இன்றைக்கி துணி ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. 2-3 நாளாக துணி துவைக்கலையா, இன்றைக்கி அதிகமாக துணி இருந்ததுனால துவைச்சி போட்டு எல்லாம் மடித்து காய வச்சு மடித்து எடுத்து வெளியே பீரோலெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. சரி பாவம் அம்மா காலையிலேருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டிருப்பா, சரி அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு என் பையன் உன்னால் எது முடியுதோ அதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டான். எங்கள் வீட்டுக்கு நீ எது செய்கிற நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்றைக்கி சிம்பிளாக நான் கோதுமை ரவையில் தான் செய்ய போகிறேங்க. கோதுமை ரவை என்னங்க, ஒரு 4 ரெண்டு வெங்காயம் அரிஞ்சோமா, 4 பச்சை மிளகாய் அரிஞ்சோமா, 2 வர மிளகா போட்டோமா, ஒரு தக்காளி அரிஞ்சா கொஞ்சம் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டோமா, கடுகு பொரிஞ்சுதான் இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, தண்ணி கொதிச்சுன்னா கோதுமை ரவையை போட்டோமா, கொதி வந்துதான் வெந்துதான் இறக்கி வச்சா வேலை முடிஞ்சுது. அது 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சரிங்க, நான் இதுவே ரவை செய்ய போகிறேன். சரி, நான் இவ்வளோதாங்க என்னால் எடுக்க முடியும். இந்த மாதிரி சிம்பிளான வீடியோ தான் என்னால் எடுக்க முடியும். சரி, எடுத்து எப்போவுமே எனக்கு இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.